வணக்கம். thalapathy 69 படத்தில் இணைந்த நடிகர் தனுஷின் நெருங்கிய நண்பர் அவர் யார் தெரியுமா?
அவர்
இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம்.
2025
2025இல் ரசிகர்களால் அதிகம் எதிர்பார்க்கப்படும் படமாக இருக்கிறது thalapathy 69.
இந்த படத்தின்
படத்தின் பணிகள் தற்போது பரபரப்பாகவும் விறுவிறுப்பாகவும் நடைபெற்று வருகிறது.
அதாவது
அதாவது புதிதாக கட்சி தொடங்கியுள்ள நடிகர் vijay அவர்கள் மார்ச் மாதத்திலிருந்து தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள திட்டம் தீட்டியிருக்கிறார்.
இதனால்
இதனால் அதற்குள்ளாக இப்படத்தின் வேலைகளை முடித்துவிட்டு மக்கள் பணியில் இறங்க vijay அவர்கள் முடிவெடுத்திருக்கிறார்.
இதன்
காரணமாகவே இப்படத்தின் பணிகள் விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. தற்போது வரை 40% அதிகமான பணிகள் முடிந்துவிட்டதாக கூறப்படுகிறது.
இப்படிப்பட்ட
நிலையில் thalapathy 69 படத்தில் புதிய பிரபலம் ஒருவர் இணைந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
அதாவது
அதாவது thalapathy 69 படத்தில் யாரெல்லாம் நடித்து வருகின்றனர் என்பது குறித்த விவரம் இதற்கு முன்னரே வெளியாகிவிட்டது. ஆனால் அவ்வப்போது சிறு சிறு கதாபாத்திரங்களில் நடித்து வருபவர்களின் விவரங்களும் கசிந்து வருகிறது. அந்த வகையில்தான் தற்போது புதிதாக இணைந்திருக்கும் ஒருவர் குறித்த விவரம் வெளியாகியுள்ளது.
அந்த
நடிகர் வேறு யாருமில்லை, பாபா பாஸ்கர் மாஸ்டர் தான். அதாவது தமிழ் மற்றும் தெலுங்கில் வெளியாகியிருக்கும் பல படங்களில் நடன இயக்குநராக பணிபுரிந்திருக்கிறார் பாபா பாஸ்கர் மாஸ்டர்.
குறிப்பாக
குறிப்பாக தமிழில் பல முன்னணி நடிகர்களின் படங்களில் இவர் வேலை பார்த்திருக்கிறார். இவரது ஸ்பெஷாலிட்டியே எந்த பாடலுக்கு நடனத்தை இயக்கினாலும் அதற்கு ஹீரோக்குடன் சேர்ந்து கேமியோவில் வந்து நடனமாடுவார்.
அதிலும்
அதிலும் தனுஷுடன் திருவிளையாடல் ஆரம்பம், குட்டி, உத்தமபுத்திரன், மாப்பிள்ளை, வேங்கை, மாரி, மாரி 2, ஜகமே தந்திரம், ராயன் படம் வரை பல படங்களில் இவர் பணிபுரிந்திருக்கிறார்.
மேலும்
மேலும் ஜகமே தந்திரம் படத்தில் இவர் தனுஷிற்கு அண்ணனாக நடித்திருக்கிறார்.
அது
மட்டுமல்லாது தமிழில் மிக பிரபலமான குக் வித் கோமாளி சீசன் 2 நிகழ்ச்சி மூலம் இவர் பிரபலமானார்.
இந்த நிலையில்
தான் இவர் thalapathy 69 படத்திலும் டான்ஸ் மாஸ்டராக இணைந்திருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது.
இது குறித்து
குறித்து அதிகாரப்பூர்வ அறிவிப்பு இன்னும் வெளியாகவில்லை. இதற்கு முன்னரே விஜயின் வில்லு படத்திற்கு இவர் நடன இயக்குநராக பணியாற்றியிருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது.
thalapathy
69 படத்தில் டான்ஸ் மாஸ்டராக பாபா பாஸ்கர் மாஸ்டர் இணைந்திருப்பதாக கூறப்படும் இந்த தகவல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.